சூழல் இப்ப நேத்துக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு மாறலாம் இல்லையே, அது ஒரே சீரா குழப்ப நிலைமையிலேயே தானே இருக்கு. இப்பதான் திமுக கூட்டணியில வந்து அவங்களுடைய சீட்டு பகிர்மானம்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. மத்தவங்க எல்லாரும் வெயிட்டிங் மோட்ல தானே இருக்காங்க. இந்த வாரம் பதினெட்டாம் தேதிக்குள்ள எல்லாத்தையும் முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் தேர்தலே அறிவிச்சிருவாங்க. இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, தெரிஞ்சிட போகுது.
இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் திமுக வலுவா இருக்கிறதாகவும் இந்த தேர்தலில் வந்து திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும்னு சொல்லி கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
உண்மைதான், திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் திமுக வலுவா இருக்குது, வலுவா தான் இருக்கு. வலுவா இருக்கிறத விட முக்கியமான காரணம் திமுகவை எதிர்த்து எதிர்கட்சி அப்படின்னு நமக்கு இல்ல. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகுது. இங்க சரியான எதிர்கட்சியா யார் அந்த இடத்துல வந்து நிக்க போறாங்கிறத முடிவடை முடிவு செய்யும் தேர்தலாக தான் இது தமிழ்நாட்டுல இருக்கும். திமுகவை தோற்கடிக்கும் தேர்தலால இருக்காது, திமுகவுக்கு அடுத்து யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா இருக்கும்.
பாஜக
அதிமுக வந்து இன்னும் வந்து பிஜேபி கூட இணைவதற்கான வாய்ப்புகளை தான் இருக்குதா? இன்னும் தேர்தல் முடிவு ஆகல. அது
எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், இல்ல ஆஹ் அதிமுக தனியாக போட்டியிடுவதுங்கிறது வந்து ஃபோர்கான் கன்க்ளூஷன் சொல்லுவாங்க. அது ஏற்கனவே அது மாறாத முடிவு. ஆனா மற்ற அலைஸ், மற்ற கூட்டாளிகள் வந்து பிஜேபி பக்கம் சாய்வதற்கு நல்ல இப்ப டெல்லியில தான் இருக்காங்க போல இருக்கு இல்லையா? இத நம்ம இப்ப நாளைக்கு தெரிஞ்சிட போகுது, நாளைக்கு நியூஸ்ல வந்துருமே.
இல்ல, உங்களுடைய பார்வையில் இது ரெண்டும் நல்லா ஒன்னா இணைஞ்சிருந்தா எப்படி இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இப்ப பீகார்
இணைஞ்சிருக்கிறது நல்லதா இல்ல தனியா இருக்கிறது நல்லதுதான்? ஆரோக்கியமான அரசியல்.
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ங்க. எப்பவுமே வந்து என ஒற்றுமையில் தான் உண்டு வாழ்வு, இணைந்திருந்தால் என்றும் அழிவில்லை, அது இல்லைன்னா எல்லாருக்கும் தாழ்வு. இதெல்லாம் சினிமா பாட்டிலே வந்துருச்சு. பிஜேபி ஏடிஎம்கே இது ரெண்டும், அதிமுகங்கிறது புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்துல அவங்க மோடியா லேடியான்னு கேட்டு தனியா வந்து ஜெயிச்சவங்க. பட் இன்னைக்கு அந்த நிலைமை இல்ல. இது வந்து கருத்து கணிப்புகள், இந்த புள்ளி விவரங்களை வச்சு நான் சொல்றேன். நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆஹ் இப்போ வந்து பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு பேரையும் இணைச்சுதான் மக்கள் வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு எதிரான அதிருப்திய காட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அதை அறுவடை செய்யறது தான் சரியா இருக்கும். இப்ப பாருங்க, கமல் கூட வந்து டிஎம்கே கூட்டணியில சேர்ந்துட்டார். அவர் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பிரிச்சாரு. இப்ப அந்த பிரிப்பு பிரிவு கூட இருக்காது. அது வந்து அப்படியே ஒட்டுமொத்தமா கூட்டணியில சிந்தாம சிதறாம போகும் டிஎம்கேக்கு. அப்ப எதிர் ஓட்டுகள் வந்து சிதறாம இருக்கிறது தான் எதிர்கட்சிகளுக்கு நல்லது. இத வந்து இன்னும் இது பெரிய கம்பசூத்திரமெல்லாம் இல்லையே.
பீகார்ல நிதிஷ்குமாரோடையும் பிஜேபியோட கூட்டணி கூட்டணி தான் இருக்கிறாங்க.
ஆஹ்
இருந்தாலும் அங்க இன்னும் வந்து சீட்டு உடன்பாடாகல, ஒரு முரண்படுவதாக இப்ப செய்திகள் வந்திருக்கு.
இப்ப நம்ம பீகாரை பத்தி, பீகார் அரசியல் பேசுறோமா இப்ப நம்ம?
பேசணுமே, நீங்க அகில இந்திய கட்சி பேசணுமே.
எந்த கட்சி சார் நானு?
நீங்க தான் பிஜேபி ஆச்சு மேடம்.
நான் அப்படியா? யார் சொன்னா?
நீங்க எல்லாத்துக்கும்.
நீங்களே சொல்றீங்களா?
அகில இந்திய கட்சி தலைவரா இருக்கணும்ன்றதா எங்களோட விருப்பம், மீடியாவோட விருப்பம்.
எதுங்க? ஓ, விருப்பம், உங்க விருப்பமா?
சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
சரி, இப்போ பத்திரிகை ஊடக அன்பர்களின் விருப்பத்துக்கு இணங்க நான் எந்த கட்சியில சேரணுங்க சொல்லுங்க. என்னுடைய வலதுசாரி சிந்தனைக்கு கண்டிப்பா பிஜேபி ஒரு ஃபிட்டு தான். அதுக்கு நான் வந்து சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது நடக்கும், நான் அவசரப்படலை. இன்னைக்கு வந்து தேர்தல்ல பலருக்கு இருக்கக்கூடிய கட்டாயங்கள்ல நான் என்ன நான் எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்லாம் நான் இப்ப நினைக்கல, அது இருக்கட்டும். பட் நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து பீகார் வரைக்கும் போய் ரொம்ப பொறுப்பா கேள்வி கேட்டதுனால பீகார்ல இப்போ தொகுதி பங்கீடு சரியா நடக்கல அப்படிங்கறதுனால தமிழ்நாட்டுல எந்த வகையில நமக்கு வந்து அது ரெலவென்ட் சொல்லுங்க. நம்ம நம்ம ஊர் பஞ்சாயத்தை முதல்ல முடிப்போமே.